அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கும்பம் ராசி சதயம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கும்பம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 11வது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளை ஒரு ராசி கும்பம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. சதயம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கும்பம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மேலும் சதயம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி ராகு பகவான் மற்றும் கும்பம் ராசி நண்பர்களோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய சதயம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாரமும் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இந்த மாசி மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களிலுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் அளவுக்கு அதிகமான பயத்தோடு இருக்கீங்க. அதாவது நீங்கள் ஏழரை சனி காலத்தில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால பாதிப்புகள் அதிகமாக வருமோ அப்படின்ட்டு எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஏன்னா இந்த ஏழரை சனி காலத்தின் தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஏழரை சனியோட தாக்கம் வந்து அனைவருக்குமே இருக்குமே தவிர மற்றபடி வந்து பொத்தும் பொதுவாக வந்து எல்லாருக்குமே பிரச்சனைகள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றது தான் ஐதீகங்க. ஆனாலும் இதில் இப்போ 100 பேர் வந்து கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா அவங்கள 90 பேருக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் இருக்காதுங்க. ஆனால் அதே சமயம் வந்து இப்போது அதில் வந்து ஒரு 10 பேருக்கு வந்து கண்டிப்பாக பாதிப்புகள் வந்து இருக்குங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை ஒரு தடவை வெரிஃபை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை வெரிஃபை பண்ணி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இந்த மாதம் ஆரம்பத்திலேருந்தே ஏன் வந்து கோயிலுக்கு போக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கடவுள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கே தெரியாமல் எதனா கெடு பலன்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. சரிங்களா? மேலும் வந்து இப்போது உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அதே சமயம் இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் எதுனா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அவங்க கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கின்ற சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய ராசியில் இருக்கின்றாங்க. அதனால் வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதுவும் இந்த மாதம்னா இப்போ மட்டும் கிடையாதுங்க. இப்போத்துலேருந்து இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. முக்கியமாக வந்து நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்து இப்போ ஒரு சிலருக்கு வந்து பிபி சுகர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது அப்படின்னும் அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் நீங்கள் உங்களுடைய பிபி சுகருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு பயப்பட வேண்டிய அவசியமோ அல்லது வருத்தப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. அதே சமயம் எல்லா நாளும் வந்து காலையிலும் மற்றும் மாலையிலும் இரு வேளையிலும் வந்து ரெகுலராக வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து உடற்பயிற்சி பண்ணுங்கள். நீங்கள் உடற்பயிற்சி பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஃபுட்டில் வந்து கட்டுப்பாடோடு இருக்கீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுபவிரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து சுக்கிரனுக்கும் ரொம்பவே செட் ஆகுங்க. அதே சமயம் செவ்வாய்க்குமே ரொம்ப செட் ஆகும். அதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு ஓன் பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது ஒரு பியூட்டிஷியன் சலூன் ரன் பண்ணணும். அதே சமயம் வந்து இப்போ பெண்கள் சம்மந்தப்பட்ட திங்ஸ் இப்போ வந்து ட்ரெஸ்ஸோ அல்லது வந்து ஜுவல்ஸோ வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் நினச்ச பிளான் எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வண்ணமாக வந்து இந்த மாசி மாதம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்ற நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாதுங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ரியல் எஸ்டேட் துறையை பொறுத்த வரைக்கும் நல்ல சாதனை படைப்பதற்கும் மேலும் நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து அயல்நாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணோம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து அயல்நாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து சுக்கிரன் உங்களுடைய மறைவு ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ, சரிங்களா, நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரி ஷேர் பண்ணிக்காமல் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் கேது வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல கேது இருப்பது நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது இல்லை அப்படின்றதான் ஐதீகம். இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஆல்ரெடி கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு டிவோர்ஸ் கேஸ் விஷயமா கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு யார் கூட வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கோ, இப்போ டிவோர்ஸ் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு தடவை வந்து மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்திருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு வேஸ்ட் பேப்பர் மார்ட் ரன் பண்ணணும், அதே மாதிரி ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ரன் பண்ணணும், அதே மாதிரி ஒரு ஐடி செக்டாரில் நீங்கள் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் நினைத்தபடி இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் நல்லபடியாக கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இந்த துறையில் எதனா ஒரு துறையை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரன் பண்ணுவதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது குரு பகவான் இப்போ வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான வெற்றி ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஃபீஸ் விட்டு வெளியேறிட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத வந்து இன்னொரு நல்ல புதிய ஜாப்க்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஜாப் உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கோ அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து என்னதான் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் கூட நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் பிரிந்து போகாமல் இந்த மாதம் ஒரு அற்புதமான கலவையான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை பிரிஞ்சு போகாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் பிரிஞ்சு போயிட்டு இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைச்சிட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திட்டு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க.
மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய வரன் அமைவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல சுய தொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அவ்வப்போது வந்து படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு தான் அந்த பதிவோட ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை ரெகுலராக வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணுங்க. இப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி சதயம்.